Ajithkumar அப்படிங்கிற ஒரு நபரை போலீஸ் அடிச்சே கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸ்ல உண்மையாவே நகை திருடு போச்சா இல்லைன்னா அந்த நிகிதா அப்படிங்கிறவங்க பொய் சொல்றாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ள வருது. முதல் சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கார் ஓட்டிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கார் ஓட்ட தெரியும். இப்போ அவங்களே போயிட்டு காரை பார்க் பண்ணிருக்கலாமே, அவங்க ஏன் அஜித்குமார்கிட்ட சாவியை கொடுக்கணும் அப்படிங்கிற முதல் சந்தேகம். ரெண்டாவது சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நகை போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நகையை போட்டுட்டே கோயிலுக்குள்ள போயிருக்கலாமே, அதை கழட்டி எதுக்கு காருக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது சந்தேகம். மூணாவது சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல எவ்வளவு பெரிய தற்குறியா இருந்தாலும் சரி, முட்டாளா இருந்தாலும் சரி, பத்து பவுன் நகை காருக்குள்ள இருக்குன்னா கார் சாவியை இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு போகவே மாட்டாங்க. அப்படி கொடுத்துட்டு போறதுக்கு காரணம் என்னங்கிறது மூணாவது சந்தேகம். இன்னொரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னொரு போலீஸ்கிட்ட ஃபோன் பேசுறாங்க. அப்போ வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ எதுக்காக எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியல, சரிங்களா? இன்னொன்று என்னன்னா, அந்த வீடியோல அவங்க மூஞ்ச கவர் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் விக்டிம், இவங்க நகை தான் காணாம போயிருக்கு அப்படின்னா இவங்க மூஞ்ச மூடிட்டு எதுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுங்கிறது எனக்கு தெரியல. அது இன்னொரு சந்தேகம். இன்னொரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு உயிரே போயிடுச்சு, ஆனா இன்னுமே கூட அந்த நகையை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அப்படி ஒரு நகை இருந்துச்சா இல்லைன்னா அஜித்குமார் மேல இவங்க ஏதோ ஒரு வன்மத்துல பொய் சொன்னாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இந்த பெண்மணி மேல கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி இன்னொரு கேஸும் இருந்திருக்கு. ஸோ இந்த பெண்மணி உண்மையை சொல்றாங்களா, உண்மையாவே நகை திருடு போச்சா அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ள வலுவா வருது. எப்படியோ ஒரு உயிர் பயிற்சி திரும்ப வரப்போறது இல்லை.